அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மறை மாவட்டம் திசைநிலை பங்கு உலக இரட்சகர் திருத்தலம் திசைநிலை. நாங்கள் எங்கள் குடிலுக்கு வச்சிருக்க தலைப்பு இணையற்ற இறைவாக்கினர் இயேசு. பார்க்கலாமா? இறைவாக்கினர்களில் சிலர். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சகோதரன் நடுவே நின்று என்னை போல் இறைவாக்கினரை ஏற்படுத்துவார். இப்படி கடவுள் நமக்கு இணைச்சட்ட நூலில் வார்த்தை கொடுத்துருக்கிறாரு. அதுபடி நிறைய இறைவாக்கினர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஏழு இறைவாக்கினரை காட்சிப்படுத்தியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இறைவாக்கினர் மோசே. மோசேக்கு கடவுள் எரியும் முச்செடி வழியாக முதல்ல காட்சி கொடுத்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. அந்த வசனத்தை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலியா. எலியா வந்து அரசருக்கு பயந்து ஒரு குகையில தங்கியிருப்பார். அப்போ வந்து காகம் வந்து அப்பத்தை கொடுக்கும். கொடுத்துட்டு கடவுள் வந்து ஒரு காற்று, மெல்லிய காற்று வழியாக கடந்து செல்வார். அதுதான் இதோ ஆண்டவராகிய நான் கடந்து செல்லவிருக்கிறேன் அப்படிங்கிற வசனத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். எலிசா தண்ணீர் நல்ல தண்ணியாக இல்லாதனால அங்கே வந்து விளைச்சல் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ எலிசா வந்து அந்த கிணத்து தண்ணீரில் உப்பு போட்டு அந்த தண்ணீரை வந்து நல்லதாக மாற்றுவார். தை தண்ணீரை நான் நல்லதாக மாற்றியுள்ளேன், நிலம் பயன் தரும் அப்படின்னதை நாங்கள் அந்த தண்ணீரை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அடுத்ததாக எசாயா. எசாயா வந்து ஒரு பெரிய இறைவாக்கினர், ஒரு பெரிய இறைவாக்கினர் நூல். அவருக்கு வந்து கடவுள் வந்து வானதூதர் வழியாக காட்சி கொடுத்தாங்க. ஸோ அவர் அப்பந்தான் நான் யாரை அனுப்புவேன்னு சொல்லும்போது என்னை அனுப்புன்னு எசாயா சொன்னதுனால தான் அவர் சொன்ன வார்த்தை மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது. அந்த வசனத்தை காட்சிப்படுத்தியிருக்கோம். அடுத்தது தானியேல். நெகப்பித்து அரசர் வந்து தானியேலை வந்து சிங்க குகையில போடுவார். ஆனால் திருப்பி அடுத்த நாள் காலையில வந்து கேட்கும்போது சிங்கம் அவரை ஒன்றுமே செஞ்சிருக்காது. அப்போ சொல்லுவார், என் ஆண்டவராகிய கடவுள் சிங்கத்தின் வாயிலை கட்டி போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லுதான். அதான் இவரே வாழும் கடவுள், அவர் எஞ்செஞ்சும் நிலைத்திருக்கிறாருங்கிற தானியேல் நூலை வந்து வெளிப்படுத்தியிருக்கும். அடுத்ததாக யோனா. யோனா பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். அவர் மீன் வயிற்றுல மூணு நாள் இருப்பார். இருந்தும் கடவுள் நினிவே நகருக்கு அனுப்புனதுனால அவர் வந்து அங்கேருந்து சொல் மக்களுக்கு சொல்லிட்டு அந்த உலக அந்த நாடு அழிய போகிறத பார்க்கறதுக்காக ஒரு ஆமணக்கு செடி கீழே இருப்பார். அதுக்கப்புறம் அந்த செடி வாடி வதங்கினதுனால கோவப்படுவார். அதனால அவருக்கு ஆமணக்கு செடி வச்சு பின்னாடி மீட்பு அளிப்பவர் ஆண்டவரே அப்படிங்கிற யோனாவுடைய வசனத்தை வச்சிருக்கிறோம். அடுத்ததாக ஆமோஸ். ஆமோஸ் வந்து ஒரு ஆடு மேய்ப்பவர் நமக்கு தெரியும். ஆடு மேய்ப்பவருக்கும் நம்ம கிறிஸ்து பிறப்புக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. ஏன்னா கிறிஸ்து பிறந்திருக்கிற முதன் முதல்ல அறிவிச்சது ஆடு மேய்ப்பர்களுக்கு தான். ஸோ அதனால நாங்கள் ஆமோஸையும் இது பண்ணி ஆமோஸையும் வெளிப்படுத்தியிருக்கோம். இங்கே வாங்க அப்படி சொல்லுவோம்.
ஆரம்பிக்கணும்.
ம்.
ரெண்டு ரெண்டு ஆடு மேய்ப்பவங்க பேசுகிறாங்க, வாருங்கள் மீட்பர் பிறந்துள்ளார் பார்க்க போவோம் அப்படிங்கிறது. அதையும் நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். கடவுள் வந்து நாம் அனைவரையும் செல்வராக போக்கும் பொருட்டு அவர் ஏழையாக மாட்டுத் தொழுவத்தில் எளிமையின் வடிவில் பிறந்தார். அவர் எளிமையாக பிறந்தாலும் அவர் தான் நமக்கு விலையுயர்ந்த செல்வம். அதனால் அவரை வந்து மிகைப்படுத்துறதுக்காக அவருக்கு நாங்கள் தங்க கட்டில் செஞ்சு அதில் கிடத்திருக்கோம்.